ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு குழம்பு தாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, 4 வர மிளகா, அரை மூடி தேங்காய் எடுத்து ஒரு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. நான் துவரம் பருப்பு 4 டீஸ்பூனை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கிறாங்க, அதை போட்டுக்கலாம். 3 தக்காளி பழம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. ஒரு பேனில் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு, உளுந்தப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் 10 வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் வந்து சாம்பார் பவுட்ரு போட்டுக்கலாங்க. அதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி நிறையாவே ஊற்றி நல்லா டைலூட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பருப்பு போட்டிருக்கிறனால பத்து பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையவே சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 லிட்டர் பக்கம் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் உப்பு போடவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. நல்லா கொத்தமல்லி இலை தூவி நல்லா ஒரு 5-6 கொதி நல்லா கொதிக்கிட்டோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட இட்லி தோசைக்கெலாம் இந்த சட்னி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். விரும்பி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.